Hi டே 2ல நடக்கிற ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் மேட்ச். மேட்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா ஸ்மாஷர்ஸ் விசஸ் நவலாக் வராங்க. வாலாஜா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. மேட்ச் மொத்தம் 6 ஓவர், ஃபஸ்ட்டு 2 ஓவர் பவர் பிளே. Opening பேட்ஸ்மேன்ஸாக பாலாஜியும் தாமும் வந்திருக்காங்க நவலா டீமுக்காக. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட மின்னல் மணி வந்திருக்காங்க. நல்லா வேகமாக போடுவார் பந்தை ஃபுல் ஃபேஸில். First over first ball. First பாலே சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கொஞ்சம் சென்டரில் பந்து. சிங்கிள் நல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு பாலாஜி. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா வேகம் இருந்தது மின்னல்கிட்ட. ஸ்ட்ரைக்கில் தாமு. செகண்ட் ஒன் செம்ம பாலுங்க, நல்லா லைனில் வச்சிருக்காரு மின்னல். Dot ball. Fourth one lovely play, single. First power play முடிஞ்சிருக்கு. 4 ரன் வச்சிருக்காங்க நவலாக்கு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஃபஸ்ட்டு பவர் பிளே நல்லாவே போட்டிருக்காரு மணி. பவர் பிளே ஒரு போட அபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, செம்ம ஸ்பேஸ் இருந்தது. Dot ball. Second one again ஒரு நல்ல பாலுங்க, ஃபுல்லாக வச்சார் ஆஃப்லேயே. Back to back dot balls அபிகிட்ட. Fifth one ஷாட்டுங்க, நல்லா கனெக்டாக இருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டு இருக்காராங்க, கிளியர் பண்ணிச்சிங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸு இந்த டோர்னமெண்ட். 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 11 ரன் வச்சிருக்காங்க நவலாக்கு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. பவர் பிளே நல்லாவே போட்டு போயிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ஒரு சிக்ஸர் கொடுத்ததுனாலும் ஓவருக்கு 6 ரன் தான் கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க. நியூ பவுலர் கார்த்தி வந்திருக்காரு தேர்ட் ஓவர் கூட. பவர் பிளே முடியுதுங்க. ஸ்ட்ரைக்கில் Damu. First one lovely play, single. Fourth one இன்னொரு பெரிய ஷாட் ஆட முயற்சி, சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, ஒரு யார்க்கர் முயற்சி, நல்ல ஷாட்டாங்க, சிங்கிள். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 18 ரன் வச்சிருக்காங்க நவலாக்கு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு கிட்டத்தட்ட 6 ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த ஸ்கோர் பத்தாது வாலாஜா டீமுக்கு எதிராக. நான் எல்லாமே ஹிட்டர்ஸு பாதி பேருக்கு.
ஸ்கோரு
நியூ பவுலர் பாலாஜி வந்திருக்காரு ஃபோர்த் ஓவர் போட.
போன வாரம்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஒயிட் லைனில் வந்த பந்து நல்லா அடிச்சு விட்டுருக்காரு தாமு. தாமு பேட்டில் வர சிக்ஸர், ஃபர்ஸ்ட் சிக்ஸர், டீம் ரெண்டாவது சிக்ஸுங்க. வந்த பந்து அப்படியே தட்டி விட்டாரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே. ரீபால் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. ஃபுல் டாஸாக கனெக்ட் ஆயிருக்கு. Single. Next one full toss ball. ஐயோ கைக்கு பக்கத்துலேயே போனதுங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 29 வச்சிருக்காங்க நவலாக்கு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. இதுக்கப்புறம் கொஞ்சம் 2 ஓவராவது ஒரு 30 ரன்னாவது ட்ரை பண்ணணும். ஓவருக்கு 5 ரன். ஏன்னா விக்கெட் இன்னும் வீல. பெரிய ஷாட் ஆடி ட்ரை பண்ணணும் வாலாஜாக்கு. அப்போ தான் கொஞ்சம் டஃப் கொடுக்க முடியும். மணி வந்திருக்காரு அட்டாக்கு ஃபிஃப்த் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பாலுங்க. நல்லா வேகம் வந்தது பந்தில். Dot ball. Second one நல்லா ஒளி பாலுங்க. கையில் ஒரு நல்ல பால் மணிக்கிட்ட நல்லா லென்த்தில் போட்டு திருப்புறாரு பந்தை. Dot ball. Third one ஷாட்டுங்க. நல்லா மடக்கியிருக்காரு. நல்லா ஃபீல்டிங் அங்க. Single. Fourth one lovely டேக்கனுங்க. சரியான டைவ் கேட்சு. நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காங்க. பெரிய ஸ்கோர் வரல, இருந்தாலும் நல்ல டேக்கனுங்க அருண் கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் வசந்த் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே கனெக்ட் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய ஆறு வசந்த் பேட்ல. வந்த வேகத்தை அப்படியே திருப்பி விட்டாருங்க பந்த வசந்த். 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. 37 வச்சிருக்காங்க நவலாக்கு. ஒரு விக்கெட் லாஸ்ட் 37. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. எங்கேயோ போய் விழுந்திருக்கு பந்து. மிகப்பெரிய ஆறு. பாடா அந்த மரத்தை போய் விழுந்துருங்க பந்து. என்ன ஷாட்டு.
இங்கே ஒரு 80 மீட்ரு 90 மீட்ரு போயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த சிக்ஸு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. இந்த முறை கவர்ஸில் தூக்கி வச்சிருக்காரு, ஆளே கிடையாது. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து பந்து மிஸ் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கனாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் பால், ஸ்ட்ரைக்கில் அருண். லவ்லிங்க, நல்லா போட்டு போயிருக்காரு லாஸ்ட் பாலு. நல்லா கம்பேக்னே சொல்லலாம் அபிகிட்ட. ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரி கொடுத்தாரு. அடுத்தடுத்து கம்பேக் நல்லா கொடுத்துருக்காரு. 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 47 ரன் வச்சிருக்காங்க நவலாக்கு. 3 விக்கெட் லாஸ் பண்ணி 6 ஓவருக்கு 48 ரன் அடிக்கணும் வாலாஜா ஸ்மாஷர்ஸு இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஓவருக்கு கிட்டத்தட்ட 8 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ஈஸி டார்கெட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாலாஜா வந்து நல்லா பேட்ஸ்மேன் இருக்காங்க டீமில். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பாலாஜியும் ஆஷிஃபும் வந்திருக்காங்க. பாலாஜி ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. நவலாக் அவர்கர டீமுக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட வினித் வந்திருக்காரு. Left arm bowler. First one lovely பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு பாலாஜி. மிகப்பெரிய ஆறு. கால் பக்கமாக வந்து வந்து அப்படியே அடிச்சாருங்க வந்த வேகத்திலேயே. ஃபோர்த் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காரு. ஃபுல்லராக வந்த பந்துங்க, நல்லா ஸ்டாப்பாங்க. நல்லா கம்பேக்னே சொல்லலாம் பவுலர் கிட்ட வினித்துக்கு. ஏன்னா சிக்ஸ் கொடுத்த அடுத்தடுத்த பந்து டாட் பண்ணியிருக்காரு 3 பாலு. ஃபோர்த் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. ஃபுல் டாஸ் பாலு அகைன் அதே இடத்துல வச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. பிக்கஸ்ட் சிக்ஸுங்க. அந்த வண்டியான போய் வீழ்ந்திருக்கு பந்து. அந்த ரேஞ்சில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார் பாலாஜி. லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. கவசை கிளியர் பண்ணியிருக்க பந்து. சிங்கிளோட ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருக்காருங்க பாலாஜியே. நல்லா ஸ்டார்ட் வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. முதல்ல ஒரு முடிவில் 13 ரன் வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத.
ஒரே ஒரு போறா.
லாஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் சூர்யா வந்திருக்காருங்க அவர்கிற டீமுக்காக. ஸ்ட்ரைக்கில் Balaji. First one step down பண்ணாரு, சரியாக கனெக்ட் ஆகலை.
ராகுல் போடுறா பால்ரா சூர்யா ஒரே ஒரு போடுறா.
டாட் பால். நல்லா ஸ்டார்ட்டு சூர்யாவுக்கு.
போறா போறா ஒரே ஒரு போடுறா.
Second one. ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க. 2-3 அட்டம் ட்ரை பண்ணாரு கீப்பர் பாலாஜி. முக்கியமான கேட்ச் அமைஞ்சிருக்கும் அவர்கள் டீமுக்கு. 2 சிக்ஸ் அடிச்சோட பேட்ஸ்மேன் கேட்சை ஈஸியாக ட்ராப் பண்ணிட்டாருங்க. பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாரு. ஹைட்டாக போயிருக்க பந்து.
மீன் புடி, பின்னாடி போய் பாத்து புடி.
நல்லா டேக்கனுங்க அங்கே. ஃபஸ்ட்டு கேட்ச் மிஸ் பண்ணாலும் அடுத்த பந்து நல்லா டேக்கன் பண்ணிட்டாரு ஸ்ட்ரைட்டில், லாங் ஆனில், சாரி லாங் ஆஃபில். நல்ல ஓவராகவே அமைஞ்சிருக்கு சூர்யாவுக்கு. ஒரு 2 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பாலாஜி தேவையான இம்பாக்ட் ஏற்படுத்தி தாங்க போயிருக்காரு. 13 ரன்ல அவுட்டு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக ராஜு பாய் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு. நல்லா டிரைவாங்க. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, மடக்கிருக்காரு. அங்கே ஆளே இல்லை. மிட் விக்கெட்டில் ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. ராஜீவ் சந்திக்கிற ரெண்டாவது பாலே பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு டீமுக்கு. ஷார்ட்டாக போட்டார் இந்த பால் கொஞ்சம். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்து பந்து நல்லா தூக்கி விட்டுருக்காரு இன்சைட் அவுட் மாதிரி. சான்ஸ் ஃபார் இருங்க, அம்பேஸ் காலங்க என்னன்னு சொல்கிறேன்னு பார்க்கலாம். பவுண்டரி கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து 2 பவுண்டரி எடுத்து வந்திருக்காருங்க ராஜீவ் பாய். ஓவர் ஒரு முடிவில் பவர் பிளேல 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 22 ரன் வச்சிருக்காங்க Walaja ஸ்மாஷர்ஸ். ஓவருக்கு கிட்டத்தட்ட 10 ரன் எடுத்துன்னு வந்துட்டாங்க. பவர் பிளே தேவையான ரன் எடுத்துன்னு வந்துட்டாங்க. நல்லா யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க பவர் பிளேவை.
லோகேஷ் ரெடியா
நியூ பவுலர் ராகுல் வந்திருக்காருங்க. பவர் பிளே முடியுது. 4 ஃபீல்டர் உள்ள வச்சு போகிறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அஷிப் நல்லா அடிச்சிருக்காரு.
போல போல
பவுண்டரி, 1 பவுன்ஸ் பவுண்டரி. 2 ஓவரா ஸ்ட்ரைக்கே ஆகலைங்க அஷிஃப். நான் ஸ்ட்ரைக்லேயே இருந்தார். ஆன ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி வந்திருக்குங்க அவருக்கு. செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. நல்லா பாடி லைனில் வந்து பந்து மிஸ் பண்ணிட்டார் கம்ப்ளீட்டாக. Dot ball. Fourth one ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. தரையிலே போயிருக்கு பந்து. Single. Next one full toss பாலுங்க. அகைன் ஒரு புல் பண்ணியிருக்காரு.
கீப்பர்
சிங்கிள். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 29 வச்சுருக்காங்க வாலாஜா. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவருக்கு அந்த 10 ரன்னை மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. ஸ்ட்ரைக் ரேட்டு 18 பாலுக்கு 19 அடிக்கணுங்க இன்னும். நியூ பாலர் பத்ரி வந்திருக்காரு. போன பந்து ஒரு ஃபர்ஸ்ட் பால் ரீ லவ்லி ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு, நல்ல ஷாட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியாக கனெக்டாக இருக்கு பந்து. பிக்கெஸ்ட் சிக்ஸ், அந்த வண்டி தாண்டி போய் வந்திருக்கு பந்து. ராஜிபாய் பேட்டில் தேர்ட் ஒன் லவ்லி டேக்கனுங்க. டிஸ்கஷன் பண்ணுறாங்க பேட்டா பேட் இல்லையான்னு. நல்ல டிசிஷன் அங்கே. லெக் அம்பேருது பேட்டில் பட்டு இருக்குங்க, அதனால தான் சரி அமைதியாக இருந்தேன், எதுவும் சொல்லாத. நல்ல டேக்கன் கீப்பர் கிட்ட பத்ரி நல்ல கம்பேக்கு. ஒரு சிக்ஸர் கொடுத்தாலும் அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க ராஜிபாயோட விக்கெட்டை. நியூ பேட்ஸ்மேன் உதயா ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லராக வச்சாரு, நல்லா ஷாட்டாங்க. ஒன் பவுன்ஸ் இங்கே முன்னே வந்துச்சு பந்து குத்தி. சிங்கிள்.
கரெக்டா போடு. ஒரே ஒரு விக்கெட் பாரு.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா பட்டிருக்கு, ஸ்லாட்ல வந்த பந்து கிளியர் பண்ணிச்சுங்க. அசிப் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸ் நினைக்கிறேன். நல்ல shot. Sorry first six, boundary அடிச்சதுக்கு முன்னாடி. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 45 ரன் வச்சிருக்காங்க வாலாஜாஸ் மாஸ்டர்ஸு. 2 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 3 அடிச்சா வெட்டுறீங்க வாலாஜாஸ் மாஸ்டர்ஸ். வாலாஜாஸ் மாஸ்டர்ஸ் இவங்க தான் போன வருஷம் அந்த டோர்னமெண்ட்லேயே ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தாங்க. நடப்பு சாம்பியனாக வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்சே நல்லா ஈஸியாக ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிக்க போகிறாங்க. சாரி,
போடுறா சூர்யா, விக்கெட் பாரா.
சூர்யா வந்திருக்காரு அட்டாக்கு. இன்னும் 3 அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க வாலாஜா. ஸ்ட்ரைக்கில் அஷீஃப் கேப்டன். ஃபர்ஸ்ட் ஒன் போன வந்து ஒரு வைடு, இன்னும் 2 அடிக்கணுங்க. எப்படியோ 6 அடிச்சு தான் மேட்ச் முடிக்கணும்னு பார்ப்பாரு அஷீஃப். ஷாட்டுங்க, மாட்டிக்கிச்சு நல்லா நல்லா ஒரு ஃபுல் ஷாட்டாங்க. அகைன் ஒரு சிக்ஸர் அஷீஃப் பேட்டில். சிக்ஸோட மேட்சை முடிச்சிருக்காரு கேப்டன் அஷீஃப். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாங்க. நவலாக் அவரக்கரை இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க நம்ம கிரவுண்டுக்கு. நல்லா பேட்டிங், விக்கெட்டு கொடுக்கல, இருந்தாலும் 6 ஓவருக்கு கொஞ்சம் பெரிய ஸ்கோர் அடிக்கணும். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கும்.